ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி அரிசி சேர்க்காம தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் உள்ள தானியங்களை வச்சு செய்துக்கலாம். நான் எடுத்திருக்க தானியங்கள் காமிக்கிறேங்க. 7 வகையான தானியம் எடுத்திருக்கேன். சோயா எடுத்திருக்கேன். சோயா, கருப்பு கொள்ளு, உளுத்தம்பருப்பு, ராஜ்மா, வெள்ளை சோளம், பச்சை பயிறு, கருப்பு கொண்ட கடலை. கொள்ளு வந்து கருப்பு கொள்ளு தான் எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட ப்ரௌன் கலரில் கொள்ளு இருந்தால் அது கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த தானியங்கள்லாம் இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த தானியங்கள் வச்சு நம்ம தோசை செய்யும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் தலைமுடி கொட்டுறவங்களுக்கு இதை எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, சீரகம், வெந்தயம், தனியா எல்லாமே ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தானியத்தெல்லாம் 2-3 தடவை கழுவிட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். இந்த மிளகு, சீரகம், தனியா, மிளகை வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அது தனியாக ஊற வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு தோசை சாஃப்டாக கிடைக்கும். நல்லா ஊறிடுச்சு. ஊறினதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த மிளகு சீரகம்லாம் ஒரு தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் முதல்ல போட்டுடலாம். தனியாக ஊற வச்ச பாருங்க. அப்புறம் கொஞ்சமாக தானியத்தை போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், காஞ்ச கருவேப்பிலாம் பொடி செய்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கிறேன். இதுலேயே கொத்தமல்லி, புதினா போட்டுக்கலாம். நல்லா ஜீரண சக்திக்கு உதவும். இதெல்லாம் தனியாக அரைச்சி எடுத்துடலாம். முதல்ல நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிடுறேன். அரைச்சதெல்லாம் அப்படியே எடுத்து நான் கிரைண்டரில் போட்டுக்கிறேங்க. மிக்சியில் அந்தளவு மிக்சியில் அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு மாவு வந்து பொங்கி வராது. அரைக்கும் போதே நல்லா புசு புசுன்னு பொங்கி வரும். நம்ம கிரைண்டரில் அரைச்சோம்னாக்க. மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டேன் நான். ஏன்னா கிரைண்டரில் ஒட்டுக்கா தானியத்தை போட்டால் அந்தளவுக்கு மசியாது, அதனால் மிக்சியில் அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. நான் 2 பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் இருக்கிறது அப்படியே வச்சிட்றேன். ஒரு 2 நாள் கழித்து செய்துக்கலாம். ஒரு பவுலில் இருக்கிறது மட்டும் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். நம்ம உபயோகப்படுத்துறதுல மட்டும் இஞ்சி பூண்டு விழுது போட்டு செஞ்சுக்கலாம். உபயோகப்படுத்தாத மறுபடியும் எப்போ தேவையோ அப்போ போட்டுக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுருக்கோம். ஆல்ரெடி சீரகம் போட்டிருக்கோம். இல்லை மறுபடியும் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். நம்ம அரைச்ச உடனேயே தோசை செய்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் வச்சுருங்கன்னா புளிச்சு போயிடும். கலக்கிட்டு தோசை தவால் நல்லா ஒரு துணி வச்சு தேய்ச்சிட்டு அடியிலேருந்து கலக்கி எடுக்கணும். மேலாக எடுத்திங்கன்னா அடியில் தண்ணி மாதிரி நின்றுடும். நம்ம மாமூல் தோசை மாதிரி தண்ணி மாதிரி கரைச்சி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கெட்டிமாக தான் இருக்கணும். அப்போ தான் தோசை நல்லா வரும். அதே போல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் தோசை. மேலாக கொஞ்சம் வெங்காயம் தூவிக்கலாம். கொஞ்சம் ஆயில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தலைமுடி கொட்டணும்னு நினைக்கிறவங்க, நிறைய தலைமுடி கொட்டுதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தோசை இதை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு எல்லா சத்துக்களுமே கிடைச்சிரும். ஒவ்வொரு தானியத்திலும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்குங்க. தனித்தனியாக சொன்னால் வீடியோ ரொம்ப லாங்காக போயிடும். நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம தோசை ஊற்றும் போது கலக்கிட்டு அடியிலிருந்து எடுத்துக்கணும். நம்ம அதே போல் முதல்ல செய்த தோசை நல்லா பச்சை கலராக வந்திருக்கு. கொஞ்சம் ஆயில் அதிகமாக ஊற்றி கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகணும்னு நினச்சி எடுத்திங்கன்னா கலர் இந்த மாதிரி வரும். நம்மளுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி செய்துக்கலாம். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்ம புதினா சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதுனாலும் வச்சுக்கலாம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா எதுவும் இல்லாமல் கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 4 நாள் வச்சு சுட்டுக்கலாம். Thank you.